சொல்லாத காதலும் சுகமடா. சங்கரேஸ்வரி அத்தியாயம் 3. மூச்சு வாங்க அவசர அவசரமாக பேருந்து நிறுத்தம் நோக்கி வீட்டிலிருந்து ஓடி வந்தாள் தமிழ் நிலா. ஐயோ, இவ்வளவு நேரமாச்சே, பஸ் ஒருவேளை போயிருக்குமோ? போயிருக்காது, சத்தம் தான் கேட்கலையே தனக்குள்ளே நினைத்து புலம்பிக் கொண்டு ஓடினாள். அந்த ஊரில் பேருந்து வந்து திரும்பும் இடம் மிக பெரியதாக இருக்கவே ஒரு மரத்தடியில் கல்லூரி செல்வதற்கு கிளம்பி வந்து முன்னதாகவே நின்றிருந்தாள் காயத்ரி. அவளின் பார்வை என்னவோ அவ்வப்போது பேருந்து வருகிறதா என பார்ப்பது போல் எதிரே இருந்த அடிப்பம்பில் அருகே நின்றிருந்த ஆனந்தனை தான் கண்டது. இது இருவருக்கும் தினமும் நடக்கும் சந்திப்புதான். சொல்ல போனால் அவர்களின் காதல் அரும்பியது கூட இந்த அடிபம்பின் மூலம்தான். அனைவருக்கும் பொதுவாக குடிநீர் குழாய் என்றால் அது இங்குதான் காயத்ரியின் வீட்டில் என்றும் அவளே தண்ணீர் எடுத்து வருபவள். அதேபோல் ஆனந்தன் வீடும் தள்ளி இருப்பதால் பைக்கில் வந்து தண்ணீர் எடுப்பதும் அவனே. அங்கே ஒரு டீ கடை, பலசரக்கு கடை, பஞ்சர் கடை, பிள்ளையார் கோவில், நிழல் தரும் 2-3 மரங்கள், பேருந்து வந்து திரும்பி செல்வதற்கு வளைவான பாதை. இதுவே அந்த ஊரின் முற்றத்தின் அமைப்பு. ஆனந்தனை காயத்ரி நேராய் சந்தித்துக் கொள்ளும் போது வெக்கத்தோடு தலைகுனிய சிறிது நேரம் கழித்து நிமிர்ந்து பார்க்க இப்படி அவர்களின் மௌனமாத காதல் அங்கு அரங்கேறிக் கொண்டே இருந்தது. நீ அப்பவே வந்துட்டியாடி கத்திரிக்கா, எங்க பஸ் போயிருக்குமோன்னு நினைச்சு பயந்துட்டேன் கேட்டவாறே தன் கைக்குட்டையால் தமிழ் நிலா முகத்தை துடைக்க அவள் பேசியது செவியில் விழாதது காதலிலே இருந்தாள். பதில் வராது போகவே ஏ கத்திரிக்கா கத்திக்கொண்டு தோழியின் முகத்தை பார்க்க பார்வை சென்ற இடம் புரிந்து கொண்டாள். காலையிலே வா கடவுளே, இவங்க காதலுக்கு சீக்கிரம் எண்டு காடு போடு, அதான்ப்பா பஸ்ஸ வர வச்சிரு, தாங்க முடியல. தன் கரத்தினை மேலே பார்த்து நீட்டிக்கொண்டு புலம்ப, சும்மா இருடி. ஆஹா, இது மட்டும் எப்படி கேக்குதா உனக்கு? இப்ப என்னடி உனக்கு? என்னடியா, என்ன மாதிரி சிங்கிள்ஸ் பக்கத்துல இருக்கும் போது இதெல்லாம் நல்லதுல சொல்லிப்புட்டேன். நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். காலேஜ் போக ஆரம்பிச்ச இந்த 3 வாரமும் இப்படிதான் நடக்குது. எப்படி எப்படியா? என்னடி கிண்டல் பண்ண வேண்டியது நானு. ஏ தமிழு, இப்ப எதுக்கு நெளிஞ்சுக்கிட்டே வர? இப்ப பாக்குறதுதான், நாளைக்கு காலையில தானே அவங்கள மறுபடியும் பார்க்க முடியும். அதுக்காக இப்படியா? இதெல்லாம் ஓவர் டி, ஜாக்கிரத. மீசக்கார உன் நைனா வந்து குறுக்க நிக்க போறாரு. இன்னும் மொதப்படியிலேயே இருக்கியே, நீ எல்லாம் எப்படி முன்னேற போற? என்னால எப்படி முதல்ல போய் பேச முடியும்? அவங்களே இந்த வருஷமாச்சும் இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசல என்கிட்ட. எனக்கு என்னமோ நீ கடைசி ஆனந்தன அண்ணன் நினைச்சுக்கிட்டே சன்னியாசியா தான் போறேன்னு தோணுது. அடுத்த வருஷம் அந்த அண்ணன் அது புள்ளையோட தான் நிக்க போகுது பாரு. ஏய் தமிழ், உன் வாயை வச்சுட்டு எதுவும் சொல்லாத, அப்படின்லாம் இருக்காது. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட வேண்டியதானே? எப்படின்னு தான் தெரியலையே. என்கிட்ட கேட்டா எனக்கு என்னடி தெரியும்? அது சரிதான், நானாவது அவங்கள சைட் அடிக்கிறேன், ஆனா நீ அதுக்கு கூட ஒத்து போகாதவளா இருக்கியே. சிரித்து கொண்டு தோழியை கிண்டல் அடிக்க, ஏ எத்தனை பேர் என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணாங்க தெரியாதா என்ன உனக்கு? ஆனா உனக்கு தான் லவ் பண்ணவே தெரியலையே தமிழு. அதெல்லாம் தெரியும், எங்க சொல்லு, எனக்கு உதவுதான்னு பாப்போம்.
என்னோட ராஜகுமார நான் எதிர்பார்க்காத நேரம் என் வாழ்க்கைக்குள்ள வரணும். சைட் அடிக்கிறது, ஊர் சுத்துறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு எங்களோட மனசுல இருக்கிறத வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும் என்று தன் வருங்கால கனவுகளை கூறிக்கொண்டே போக, எரும மாடு நீ எப்படி ப்ரொபோஸ் பண்ணுவேன்னு கேட்டா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. பேசிக்கொண்டிருக்கும் போதே அவர்களை நோக்கி ஆனந்தன் வந்து கொண்டிருந்தான். அச்சோ தவிப்போடு முணுமுணுக்க, என்னடி அங்க பாரு, அவங்க நம்ம கிட்டதான் வராங்க, ஒருவேளை நம்ம பேசுறது கேட்டிருக்குமோ தலைகுனிந்து கொண்டு கூற, வரட்டும் வரட்டும் நல்லதுதான் கூறிய தமிழ் நிலா வருகைக்காகவே காத்திருந்தாள். இருவரின் அருகே வர வர காயத்ரியோ தமிழ் நிலாவின் பின் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய அவனுக்கு முன்பாக பாய்ந்து வந்து நின்றது பேருந்து. அனைவரும் அதில் ஏற ஆரம்பிக்க அவர்களும் ஏறி இருக்கையில் அமர தவிப்பும் பதட்டமும் இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு ஏமாற்றமும் இருந்தது. ஜன்னல் வழியாக விழிகள் சந்தித்து விடைபெற்றுக் கொள்ள ஏமாற்றம் கலங்க வைத்தது. பேருந்து பயணமாக, ஹே கத்திரிக்காய் என்னடி? தோழியின் கலக்கம் புரிந்து கொண்டாள். அவங்க பேசணும்னு வந்தாங்க, ஆனா அதுக்குள்ள பஸ் வந்துருச்சு. இப்படி அவங்க அடிக்கடி வந்திருக்காங்க, அப்ப எல்லாம் ஏதாவது ஒரு தடங்கல் வந்துகிட்டே இருக்கு தமிழ், இப்படியே போயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. தடங்கல் வர்றது இப்போதைக்கு நல்லது தானே. ஏண்டி நீ இப்படி இருக்க, ஃப்ரெண்டு ஃபீல் பண்றாளே, அதுக்காவது ஒரு நல்ல வார்த்தை சொல்றியா? நீ எல்லாம் எனக்கு ஃப்ரெண்டாடி. நான் யாருக்காகவும் எதுக்காகவும் உள்மறைவால பேச மாட்டேன். உனக்கு பிடிச்சிருந்தா தடங்களை தாண்டி போ, ஓ வாழ்க்கை தானே. ஒருத்தவங்க அவங்களோட வாழ்க்கைய மத்தவங்களுக்காக எல்லாம் வாழக்கூடாது சரியா, தனக்காக வாழணும். என்னடி குழப்புற, அட போடி கத்திரிக்கா கூறியவளோ சந்தோஷமாக ஜன்னல் ஓர பயணத்தை ரசிக்க ஆரம்பித்தாள். ஒன்று நினைத்தால் நடப்பது வேறொன்றாக இருக்கும். தமிழ் நலாவின் வாழ்க்கைக்கு அது முற்றிலும் சரியானதா என்பது வரும் விதிகளின் கரங்களிலே. முடிந்தது. இன்றோடு முழுதாக மீனாட்சி இறந்து ஒரு வாரம் கடந்திருந்தது. அன்னையின் இறப்பு ஏற்றுக்கொள்ள முழுதாய் மனம் வராது நடைபணமாய் சுற்றி கொண்டிருந்தான் இவன். இந்த ஒரு வாரமும் உணவினை கூட கட்டாயத்தின் பெயரில் சிறு பிள்ளைக்கு கொடுப்பது போல்தான் அவனின் அக்கா ரமா அவனுக்கு அளித்தாள். அவளும் எத்தனை நாட்கள் தான் உடல் இருப்பாள்? அவளுக்கென்று குடும்பம் ஒன்று இருக்கிறதே. துக்க விசாரிப்போடு இன்னும் சிலர் வந்து சென்று கொண்டே இருக்க வந்தவர்கள் அனைவரும் கூறிய ஒரே வார்த்தை, ஐயோ இப்படி ஒத்த மகனை பெத்து போட்டு அம்போன்னு போயிட்டாளே, இனி இவனுக்குன்னு யார் இருக்கா என்ற வார்த்தையை கேட்டு கேட்டு இவனை விட அதிகம் வெறுத்தது ரமாவே. வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கோபமாக வாரி வெடிக்க காத்திருக்க அதற்கான நேரமும் வந்தது. மாலை நேரம் ஒருவர் வந்து துக்கம் விசாரித்து அவரும் அதையே கூறிவிட்டு சென்றார். அதனையே மனதிற்குள் நினைத்துக் கொண்டு இருந்த ரமா தமையனுக்கு காஃபியோடு அவன் அறைக்கு வந்தாள். டே யுவா, இந்த காஃபி குடி கூற ஜன்னல் வழியே எதனை பார்க்கிறோம் என்றே தெரியாது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் விரக்தியோடு. டே உன்ன தாண்டா கத்தி கூறவே திரும்பினான். வேண்டாம்க்கா, எடுத்துட்டு போ, வேஸ்ட் பண்ணாத.
ஏன்டா இப்படி இருக்க? நீ பிறந்த வயிற்றுல தானே நானும் பிறந்தேன். நான் ஏத்துக்கலன்னா அம்மாவோட இறப்ப சொல்ல போனா அம்மா இறந்ததுக்கு முழு காரணமும் நீ தான்டா. பாரு வர்றவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு. செத்து போனவங்க கூட நிம்மதியா இருக்க விடுறியாடா நீயே? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு அம்மாவை குத்தம் சொல்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இங்க சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா என் தம்பி தான் பிடிவாதமா இருந்தான்னு? அந்த நினைப்புல இருந்ததாலதான் அவங்க உடம்பையும் கெடுத்து அவங்களையும் இந்த சாம்பலுக்கு இறக்கிட்டாங்க நான் சொல்ல முடியுமாடா? உனக்கு தெரியுமா தெரியாதா அம்மா எப்பவும் எல்லா விஷயத்திலயும் கவனமா தான் இருப்பாங்கன்னு? அப்படி இருக்கும்போது எப்படிடா இப்படி நடந்திருக்கும் அம்மாவுக்கு? இப்படி நடந்ததுக்கு அப்புறமாவது உன் பிடிவாதத்தை இதுக்கப்புறமாவது நீ மாத்திக்கிறியா? எல்லா நேரமும் உன்னை தாங்கிட்டு உன் கூடவே அம்மா மாதிரி என்னால இருக்க முடியாது. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குடா. நான் நாளைக்கு பெங்களூர் போறேன். நீ வந்து என் கூட இருக்கணும்னா இரு, இல்ல உன் விருப்பம். ஆனா என்னைக்கும் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன். இனியாவது அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்ற பாரு சொல்லிட்டு மூச்சு விடாது தனக்கும் கவலையான நேரம் தெரிந்தும் தமையனின் வாழ்க்கையை நினைத்து கூறிவிட்டு சென்றாள் ரமா. அவள் என்ன கூறினாலும் ஏனோ திருமணம் என்ற வார்த்தை யுவாவினை வேதனையும் கோபமும் கொள்ள வைத்தது. தான் பேசியதுக்கு ஏதாவது பதில் கூறுவான் என்ற நினைப்பில் ரமா நேரத்தை தள்ள மறுநாள் ஊருக்கு கிளம்பும் நேரமும் வந்தது. கிளம்பி வந்து ஹாலில் நிற்க, இங்க பாருடா, உன்னை இனி நீதான் பாத்துக்கணும். அம்மா மாதிரி நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு நீ உன் விருப்பம் உடம்பு பாத்துக்கோ. ஏதாவதுன்னா கூப்பிடு, போயிட்டு வரேன் கூறியவளோ தன் கணவன் குழந்தைகளோடு ரமா சென்றுவிட வெறுமை வீடாக இருந்தது. முன்பும் இப்படி அமைதியாகத்தான் இருக்கும். ஆனால் அப்போதெல்லாம் ஒரு வெளிச்சம் அன்னையின் உருவத்தில் இருக்கும். இப்போது இருள் மட்டுமே. வீட்டில் இருந்ததால் அன்னையின் நினைவு அதிகம் வாட்டும் என்பதை முதலிலே புரிந்து கொண்டவன் மறுநாளே வேலைக்கு கிளம்பினான். மீனாட்சி இருக்கும் வரை சமையல் பக்கமே எட்டி கூட பார்க்காதவனுக்கு இப்போது உணவுக்கு எங்கே போவது? பசியும் இல்லாது இருக்கவே கிளம்பி விட்டான். பல நாட்கள் வேலைக்கு வராததால் அன்று வேலை அதிகமாக இருக்க நேரம் செல்வதை தெரியாது வேலை பார்த்தான். காலை உணவு உண்ணாதது 4 மணி போல் பசி வயிற்றை கிள்ளவே முதல் முறை அதனை உணர்ந்தான். உண்ணவில்லை என்றால் கூட அழைப்பு மணியாய் அன்னையின் அழைப்புகள் வந்து எச்சரிக்கும். ஏங்கியவனோ கேண்டீன் நோக்கி செல்ல அங்கே உணவில்லை. அது சரி, தாமதமாக வந்தது தன் தவறுதானே, இவர்களை எப்படி குறை கூற முடியும் நினைத்தவனோ ஏதோ ஒன்றை வாங்கி கொண்டு அமர்ந்தான். தான் ஒரு ஆண்மகன் வெளியில் கலங்கக்கூட என்பதை ஒவ்வொரு நொடியும் தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு தன்னை மாற்ற முடியும். என்ன முயன்றாலும் தனிமையின் வலி அன்னையின் பாசம் மறக்க வைக்குமா என்ன? வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு தோட்டத்திற்கு செல்வதற்கு செல்வராணி கிளம்பிக் கொண்டிருக்க வீட்டிற்குள் நுழைந்தார் வீரநாதன். அடியே, நிலைவாசல் படியில் அருகே அமர, என்னங்க நீங்க எப்ப வந்தீங்க?
மாட்டு தானே கட்டுட்டு போறீங்க, என்னாச்சு அதுக்குள்ள வந்துட்டீங்க? எப்போதும் வராதவர் புதிதாக 11 மணி போல் வீட்டுக்கு வரவே கேட்டார். கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. இதோ எடுத்துட்டு வரேன் கூறியவரோ வேகமா எடுத்துக்கொண்டு வந்து தர, உடம்புக்கு எதுவும் பண்ணுதாங்க, ஏங்க ஒரு மாதிரியா பேசுறீங்க? வெயிலுக்கு அப்படியே படபடப்பா வந்தது, அதான் வந்துட்டேன். அப்புறம் சித்தி போன் பண்ணியிருந்தாங்க, உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. சரி, நான் தோட்டத்துக்கு தான் போறேன், மாட்டை நான் போய் பாத்துக்கிறேன், நீங்க கொஞ்ச நேரம் படுங்க, போன் போட்டு தாங்க, என்னன்னு கேட்டுட்டு போயிடுறேன், ராத்திரி பேச நேரம் இருக்காதுங்க. இந்தா என்றவர் தன் கைபேசியில் செல்வராணியின் சித்திக்கு அழைக்க ரத்தினம் அதனை எடுத்தார். ரத்ன சித்தி, நான் செல்வராணி பேசுறேன் என்று பேச்சினை ஆரம்பித்து பொதுவாக நலம் விசாரிப்புகள் பற்றி பேசினார். அதன் பின் மீனாட்சியின் இறப்பு பற்றி பேசி அப்படியே தான் பேச வந்ததையும் பேச ஆரம்பித்தார் ரத்தினம். எனக்கு இப்ப இவனை நினைச்சாதாம கஷ்டமா இருக்கு. ரமாவும் அவ குடும்பத்தை பார்க்க போயிட்டா. இவனும் தின்னு திங்காம பட்னியா பரிதாபமா கிடக்கான். போன வாரம் போய் பார்த்துட்டு வந்தேன். என்ன பண்ண சித்தி, தம்பியை நினைச்சா எனக்கும் கவலையாத்தான் இருக்கு. அன்னைக்கு பாக்கும்போது ரொம்ப நொடிஞ்சு போய் கிடந்தான் சித்தி. நாளும் பகலும் வேகமா ஓடுது, ஆனா அவன் இன்னும் ஆத்தா நினைப்பிலேதான் கிடக்கான் போல. துரும்பா ஆயிட்டான் தான் இப்ப. இவன் ஏன் ரமா கூட போய் கொஞ்ச நாள் இருக்கலாம்ல, ஒருவேளை அந்த தம்பிக்கு பிடிக்காம போயிருமோ? சாச்சா, அப்படிலாம் இல்ல, ரமா வீட்டுக்காரர் ரொம்ப நல்ல குணம். இவன் தான் நான் யாருக்கும் தொந்தரவு தர விரும்பல, என் வீட்டிலேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டான். தம்பி ஏன் இப்படி பண்றான்? அதான் நினைச்ச கவலையா இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு பொண்டாட்டி புள்ள ஆயிட்டா அவன் வாழ்க்கை ஓடிடும்ல. நல்ல முடிவுதான் சித்தி. ஆனா பெரிய சித்தி இப்பதானே இறந்திருக்காக, எப்படி பண்ண முடியும்? அவன் மனசு ஒத்துக்கணுமே. அன்னைக்கு துக்கம் கேட்டு வந்தவ கூட சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி கோப்பான்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் ரமா கிட்ட பேசினேன். அவ என்னடானா, இனி இவனுக்கு நீங்க தான் அம்மா இடத்துல இருந்து எல்லாமே பாக்கணும், நீங்களே பார்த்து பண்ணுங்க சித்தின்னு சொல்லிட்டா. சரி, அவனும் என் பையன் மாதிரி தானே, கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நல்ல விஷயம்தான் சித்தி. சொல்ல போனா துக்கம் நடந்த வீட்டுல நல்லது நடக்கணும் கூட சொல்லுவாங்க. ஆமா ஆமா, பொண்ணெல்லாம் பாக்கணும். பொண்ணுன்னு சொன்னதுதான் எனக்கு உன் ஞாபகம் வந்துருச்சு. நீ என்ன சொல்ற? நானா? புரியல சித்தி, நீங்க என்ன சொல்ல வரீங்க? உன் மகளுக்கு தான் கல்யாண வயசு வந்துருச்சுல. 3 மாசத்துக்கு முன்னாடி கூட அங்க வந்தப்ப பார்த்தேனே, அழகா லட்சணமா இருக்கா, நல்லா படிச்சிருக்கா, சொந்த பொண்ணு, இதுக்கு மேல என்ன வேணும்? நான் அப்பவே அக்கா கிட்ட கேட்டேன், அவங்க உன்கிட்ட பேசணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அக்காக்கு இப்படி ஆகி போச்சு. சித்தி, அது வந்து நாங்க வசதி தயங்கி கொண்டிருக்க, நீ அதை பத்தி எல்லாம் யோசிக்காத. உன் தம்பி எப்படி குணம்னு உனக்கு தெரியும் தானே, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நகை, வசதி, வரதட்சணை இதை எல்லாம் நினைக்காத. 2 பேருக்கும் பேர் பொருத்தம் பக்காவா பொருந்திருக்கு. ஜாதகத்தை கூட பாத்திரலாம். நீ எல்லார்கிட்டையும் கலந்து பேசிட்டு சொல்லு. எனக்கு சந்தோஷம் தான் சித்தி, இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன் எங்க வீட்டுல எல்லார்ட்டையும். சரிம்மா, நல்ல செய்தியா சொல்லு, வச்சிடுறேன் கூறியவரோ அழைப்பை துண்டித்து விட தன் அருகில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த கணவரை கண்டார்.
இதுநாள் வரை மகளின் திருமணம் என்பதை பற்றி நினைக்காது இருந்தவர்களுக்கு இன்றோ தானாக தேடி வந்திருக்க முடிவெடுக்க ஆரம்பித்தனர். இவர்களின் பேச்சுவார்த்தை அறியாது சந்தோஷமாக கல்லூரி பயணத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தாள் தமிழ் நிலா. நன்றி.